Hi friends, welcome to MOBIZTECH channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, cooking assistant job, government job, அதை தான் பார்க்க போகிறோம். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, சத்துணவு அமைப்பாளரோட உதவியாளருக்கான வேலை தான். இதுக்கு வந்து நீங்கள் 10th pass பண்ணால் போதும் அப்படிங்கிறது நோட்டிஃபிகேஷன் அறிவிச்சிருக்காங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா 3000 தொகுப்பூதியமாக கொடுக்கலான்னு சொல்லியிருக்காங்க. ஒரு ஆண்டுக்கு பிறகு வந்து அதை வந்து லெவல் இன்க்ரீஸ் பண்ணி கொடுப்பாங்க. அது வந்து 3000த்துலேருந்து 9000 வரையும் இன்க்ரீஸ் பண்ணி கொடுப்பாங்க. இதுக்கான ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா 21 வயசுலேருந்து 40 வயசு உடைய பெண்கள் மட்டுமே அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கான வயது வரம்பு பார்த்தீங்கன்னா 21 வயசுலேருந்து 40 வயசு வந்து பொது மற்றும் தாழ்த்தப்பட்டோர், அப்புறம் 18லேருந்து 40 வயசு உள்ள பழங்குடியினர், அப்புறம் 20 வயசுலேருந்து 40 வயசு உள்ள விதவை, கணவரால் கைவிடப்பட்டோர், அவங்க வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து நீங்கள் விண்ணப்பிக்கும் இடத்துலேருந்து 3 கிலோமீட்டருக்குள்ளே நீங்கள் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஊராட்சி, குக்கிராமம், வருவாய் கிராமம் போன்றவையில் கணக்கில் எடுத்துக்கொள்ளப்பட தேவையில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் இதுக்கான அப்ளிகேஷன் ஃபார்மு. இதை தான் நீங்கள் ஃபில்லப் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களோட டிஸ்ட்ரிக்கு, ஊராட்சி, எந்த ஸ்கூலுக்கு விண்ணப்பிக்க போகிறீங்க, உங்கள் பேர், உங்கள் கணவர் இல்லைன்னா தந்தை பேர், உங்களோட மொபைல் நம்பரு, அப்புறம் உங்களோட முகவரி வந்து உங்கள் குடும்ப அட்டையில் எப்படி இருக்கோ அது மாதிரியே எழுதிக்கணும். அப்புறம் வந்து உங்கள் ஊராட்சி ஒன்றியம் என்னென்னு எழுதிக்கணும். அப்புறம் வந்து உங்களோட கல்வி தகுதி என்னங்கிறத எழுதிக்கணும். குறைந்தபட்சம் 10th படிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் வந்து உங்களோட டேட் ஆஃப் பர்த்து இதில் வந்து மென்ஷன் பண்ணணும். அப்புறம் உங்களோட ஜாதி, உட்பிரிவு ரெண்டுத்தையும் இணைக்கணும். அப்புறம் வந்து மாற்றுத்திறனாளியாக இருந்தால் அதுக்கு என்னென்ன இருக்கோ டாக்குமெண்ட்டு அதோட டீட்டெயில் கொடுக்குற மாதிரி இருக்கும்.
அப்புறம் வந்து நீங்கள் விதவையில் ஆதரவற்றவராக இருந்தால் அதோட டீட்டெயில் கொடுக்குற மாதிரி இருக்கும். அப்புறம் வந்து எந்த ஸ்கூலில் விண்ணப்பிக்கிறீங்களோ அதோட பேர் கொடுக்குற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ரெண்டு பேஜ் இருக்குது மொத்தம். இதில் ரெண்டாவது பேஜ் எடுத்துக்கலாம். பார்த்தீங்கன்னா இதில் வந்து நீங்கள் வந்து இருக்கிற இடத்துலேருந்து 3 கிலோமீட்டருக்குள்ளே இருக்கணும், அதோட டீட்டெயில் கேட்டிருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி டேட்டு, நாள் என்னென்னு கொடுத்துக்கணும். அப்புறம் அவங்க சைன் பண்ணிக்கணும். அப்புறம் வந்து இது கூட என்னென்ன டாக்குமெண்ட் இணைச்சி அனுப்பணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட ஸ்கூல் டிசி, அப்புறம் 10th mark sheet, அப்புறம் வந்து உங்களோட ஸ்மார்ட் கார்டு, அதாவது ரேஷன் கார்டு, அப்புறம் வந்து உங்களோட ஆதார் அட்டை, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஜாதி சான்றிதழ், ஆதார் அட்டை, குடும்ப அட்டை, மார்க் ஷீட்லாம் வந்து நீங்கள் ஜெராக்ஸ் வந்து இணைச்சா போதும். அப்புறம் வந்து இருப்பிடச் சான்றிதழோட ஜெராக்ஸ் இணைக்கணும். அப்புறம் வேறு எதுவும் முன்னுரிமை கோர்றீங்க அப்படின்னா விதவை, ஆதரவற்றவை, அதுக்கான சர்டிஃபிகேட்டை வைக்கிற மாதிரி இருக்கும். இதை வந்து நீங்கள் போஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இது போல் தகவலுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இதோட லிங்க்கு நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதையும் செக் பண்ணி பார்த்து.